விவேகானந்தன் சந்திரவதனா இவர் முன்னாள் போராளி. கடந்த கால யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு உடம்பின் பல பாகங்களிலும் விழுப்புண்ணடைந்து மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு தற்போது இருதய சத்திர சிகிச்சை உடனடியாக செய்ய வேண்டிய அவசர நிலையில் உள்ளார்.
நான் தற்போது விவேகானந்தன் சந்திரவதனா என்ற சொந்த பெயரோடு கருவிலங்கண்டல் என்ற கிராமத்தில் வசித்து வருகின்றேன். நான் கடந்த கால யுத்தத்தில் நிறைய பிரச்சனைகளை அனுபவித்திருக்கின்றேன். அதில் ஒரு சிலதை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நான் ஒரு ஊனமுற்றவளாக ஆகியுள்ளேன். இடது கை எனக்கு துப்புரவாக வழங்காது. தலை, இடுப்பு, கால் பகுதி எல்லாம் எனக்கு பீஸ் பட்டு ஒரே வருத்தமாகத்தான் இருக்கின்றேன். தலையில் பீஸ் இருக்கின்றது. அதை நான் ஹாஸ்பிட்டலில் கதைத்த போது எடுத்தால் எனக்கு ஆபத்து என்று சொன்னார்கள். அதை எடுக்க முடியவில்லை. அதற்கான ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கின்றேன்.
8 வயது குழந்தையுடன் மிகவும் வறிய குடும்பத்தில் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் உள்ளார். இவரை சோதனை செய்த மருத்துவர்கள் இருதய சத்திர சிகிச்சை உடனடியாக செய்ய வேண்டியதை உறுதி செய்துள்ளதோடு அதற்கு 12 லட்சம் ரூபாய் தேவைப்படும் எனவும் அறிவித்துள்ளனர்.
நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட். எனக்கு ஒரு மனசில் ஏக்கம், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது. அவர் வளரும் மட்டும் நான் இருப்பேனோ என்ன ஒரு ஏக்கத்தோடு தான் நான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் செய்ய சொல்லியிருக்கு. அதற்கான உதவிகள் எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. நானும் வசதியாக இருக்கவில்லை. அதால் நான் அதை செய்ய பிற்போடப்பட்டு இருக்கின்றது. இப்படித்தான் என்ற வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது.
மிகவும் பின்தங்கிய வறிய குடும்ப சூழ்நிலையில் வறிய கோட்டிற்குட்பட்டுள்ளதால் பல அரசியல்வாதிகளிடமும் உதவியை நாடிய போதும் அவர்கள் இவரை உதாசீனப்படுத்தியுள்ளனர்.
அதோடு உங்களுக்கு நான் சந்தோஷமாக சொல்கின்றேன். நான் ஒரு முன்னாள் போராளி. எனது பெயர் பிரபா என்றதையும் தங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இது சம்பந்தமாக நான் இங்கே எம்பிமாரோடு ஒரு சில கதைகள் கதைத்த போது அவர்கள் வா என்று சொல்லி நான் அவர்களிடம் போய் கடமைப்பட்டு கதைத்த போது என்னை ஏமாற்றியதாகத்தான் இருக்கின்றது. உதவி செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார்கள். இதுவரை எந்த உதவியும் இல்லை.
புலம்பெயர் உறவுகளே, உங்களை நாடி நிற்கின்றோம். உதவிடும் நல்ல மனம் கொண்டோரே, நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி உதவிட முன்வாருங்கள்.
ஆனபடியினால் என் புலம்பெயர்ந்து வாழும் எனது சகோதரர்கள், நீங்கள் என் மனநிலையை முழுமையாக புரிந்து எனக்கு உதவி செய்வீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனது உதவி செய்ய விரும்புவதாக இருந்தால் எனது ஹேண்ட்போன் நம்பரை தருகின்றேன். 076 74 8005.
இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.